நம்ம Garam masala kitchen வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சியே நம்ம சிம்பிளாக எப்படி பிரட் ஹல்வா செய்யறது அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபி அப்புறம் புதுவிதமான ரெசிபிலாம் வேணும் அப்படின்ட்டா நம்ம Garam masala kitchen இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோ மணக்க மணக்க ஆட்டு தலை கறி குழம்பு எப்படி செய்யறது அப்படின்னு தான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ண போகிறேங்க. இப்போ வாங்க பிரட் ஹல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பத்து பிரெட்டு துண்டு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த ஓரங்களை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஓரங்கள் வந்து நம்மளுக்கு தேவையில்லை, அதனால் ஓரத்தை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நாலாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நாலு துண்டாக வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. எல்லா பிரெட்டு துண்டுகளையும் நம்ம இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோங்க. இந்த ஓரங்களை நம்ம கட் பண்ணதை இது தூக்கி போட வேணாம். நம்ம ஃப்ரிட்ஜில் அப்படியே நம்ம வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு மொறுமொறுப்பாக ஆகிடும். மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு பயன்படுத்திக்கலாம். பிரெட் க்ரம் வந்து நம்மளுக்கு எதுக்கு தேவைப்படுதோ அது எல்லாத்துக்குமே நம்ம பயன்படுத்திக்கலாங்க. எல்லா ப்ரெட்டையும் நான் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அது பொரித்து எடுக்கிற அளவுக்கு நான் ஒரு அரை கப் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் ரொம்ப சூடானதுக்கப்புறம் நம்ம சேர்க்கக்கூடாதுங்க, இல்லைன்னா நம்மளுக்கு கருகி போய்டும் இந்த ப்ரெட்டு துண்டுங்க எல்லாமே. அதனால் லைட்டாக நம்மளுக்கு சூடு வந்தோடனே நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாங்க. ரொம்ப கவனமாக பார்த்து இது பொரித்து எடுத்துக்கோங்க. கருகிடுச்சு அப்படின்ட்டா உங்களுக்கு டேஸ்ட்டே மாறிடும் ஸ்வீட்டில். அதனால் பார்த்து வந்து இது பொரித்து எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம பொறுமையாக பார்த்து திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக நம்மளுக்கு வரணுங்க, ரொம்ப நம்மளுக்கு செவந்துடக்கூடாதுங்க. இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இது தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. மீதி இருக்கிறதையும் இதே மாதிரி தான் நான் பொரித்து எடுத்துக்க போகிறேன். பொரித்து எடுத்த அதே பேனில் தான் நான் வந்து திரும்பவும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்க்குறேங்க. நான் ஒரு பத்து முந்திரி சேர்க்குறேங்க. அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நம்மளுக்கு லைட்டாக பொன்னிறமானோடனே இது தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு கப் பால் வந்து இந்த நெய்யில் வந்து நான் சேர்க்குறேங்க. நல்லா திக்கான பால் இது. பசுப்பால் சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு டேஸ்ட் வராது. பாக்கெட் பால் சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட் கொடுக்குங்க. பாலில் கொதி வந்தோடனே நம்ம பொரித்து எடுத்த பிரெட் துண்டு எல்லாத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாங்க. உங்களுக்கு பால் பத்தாத மாதிரி இருந்துச்சு அப்படின்ட்டா இன்னும் கொஞ்சம் பால் கூட சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பால் வந்து நம்மளுக்கு மேலே வரணும், இந்த ப்ரெட்டு துண்டுக்கு மேலே வந்து நம்மளுக்கு வரணும். அப்போ தான் நம்மளுக்கு ஊறி இதெல்லாம் மசிஞ்சு வருங்க. இல்லை உங்கள்கிட்ட பால் கம்மியாக இருக்குது அப்படின்னா நல்லா கொதிக்கிற தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு அரை கப் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பால் சேர்த்திங்கனாலும் ஒரு அரை கப் பால் சேர்த்துக்கோங்க. கரண்டியால் இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. வெந்துக்கிட்டு இருக்கக்குள்ளேயே நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாமே சேர்ந்து வந்துடுங்க. இன்றைக்கி நம்ம Garam masala kitchen ஒரு குட்டி டிப்ஸு உங்களுக்காண்டி என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஏலக்காயில் இருக்கிற மருத்துவ குணத்தை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதிகமாக நெஞ்சு சளி உள்ளவங்க என்ன செய்யணுன்னா ஏலக்காய் பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக நெய்யில் வந்து நீங்கள் வதக்கி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல நெஞ்சில் இருக்கிற சளியெல்லாம் கரைஞ்சி வருங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் ஒரு குட்டி டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம Garam masala kitchen இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து நான் ஃபுட் கலர் வந்து சேர்க்குறேங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்த்துக்க வேணாம். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் லைட்டாக வந்து நான் சேர்த்துக்கிறேங்க.
ஒரு கால் டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாகவே இருந்தது. ஃபுட் கலரும் சேர்த்துட்டு இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம பால் சேர்க்கக்குள்ளேயே நம்ம கலர் வந்து சேர்த்துருந்தா நம்மளுக்கு இன்னமும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் நான் மறந்துட்டேன், அதனால தான் இந்த டைமில் நான் சேர்க்குறேங்க. அஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து நான் சீனி சேர்க்குறேங்க. இனிப்பு நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்ட்டா இது ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட்டு பாருங்கள். உங்களுக்கு பத்தலை அப்படின்ட்டா திரும்பவும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சீனி வந்து நம்மளுக்கு கரைஞ்சி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டால் போதுங்க. சீனி வந்து நம்ம சேர்த்தோன்னே நல்லா ஷைனிங் கலர் கொடுத்துருக்கு பாருங்கள். நெய் நம்மளுக்கு பிரிஞ்சு வந்துருச்சுங்க. பேன்லேயும் நம்மளுக்கு ஒட்டலை ஹல்வா வந்து. கால் டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுடர் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இல்லை அப்படின்ட்டா நீங்கள் முழு ஏலக்காய் ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்குங்க. நம்ம தனியாக வறுத்து எடுத்த முந்திரியும் நம்ம இந்த டைமில் சேர்த்துக்கலாங்க. கடைசியாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஸ்வீட்னாலே நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்தாதான் அந்த ஸ்வீட்னஸ் வந்து நம்மளுக்கு தூக்கி கொடுக்கும். அதனால் நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன், அதிகமாக சேர்க்கலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நம்ம கலந்து விட்டோம் அப்படின்னா நம்மளுடைய அருமையான பிரட் ஹல்வா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம Garam masala kitchen இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.